நண்பர்களே, மத்திய தரைக்கடலின் ஆழத்தில் இப்போது உருவாகியிருக்கும் கடும் பரபரப்பு உலகின் கவனத்தையே ஒரே இடத்தில் குவித்திருக்கிறது. அலைகளின் நடுவே ஒரு கடல் கதை மட்டும் அல்ல, இந்தியாவுக்கும் துர்க்கிக்கும் இடையே நேரடி எதிர்கொள்ளல். இந்த மோதல் சர்வதேச அரசியலையும் பாதுகாப்பு சமநிலையையும் ஆட்டிப் படைத்துவிட்டது. மத்திய தரைக்கடலில் தான் தான் தலைவன் என்று தன்னை நினைத்த துர்க்கி இன்று இந்தியாவின் முன் தலைவணங்கும் சூழலில் சிக்கிக் கொண்டது. காரணம் ஒன்றே ஒன்று, இந்திய கடற்படையின் வலிமை, அதன் மனநிலை மற்றும் முன்கூட்டியே தயார் செய்து வைத்திருந்த அதன் திட்டம். பி துர்க்கி சமீபத்தில் இந்தியாவுக்கு நேரடியான சவால் கொடுத்தது. இந்தியா தனது போர்க்கப்பல் INS திரிகண்டை மத்திய தரைக்கடலில் இருந்து உடனே திரும்பப் பெற்றுவிட வேண்டும், இல்லையெனில் பலன் மிகவும் மோசமாக இருக்கும் என்று வெளிப்படையாக எச்சரித்தது. இந்த எச்சரிக்கையின் நோக்கம் இந்தியாவை அச்சுறுத்தி பின்வாங்கச் செய்து விடுவதே. ஆனால் துர்க்கி ஒரு விஷயத்தை மறந்துவிட்டது. இந்தியா அச்சம் கொடுத்தால் ஓடும் நாடல்ல. இந்தியா எப்போதும் தகுந்த நேரத்தில் தகுந்த பதிலை தரும் நாடு. அதுதான் இம்முறை நடந்தது. இந்தியா அந்த அச்சுறுத்தலை பொருட்படுத்தவே இல்லை. அதற்கு பதிலாக, நாங்கள் இங்கே இருக்கிறோம், வழிவிடாமல் இருந்தால் விளைவு கடுமையாக இருக்கும் என்று செயலால் சொல்லிவிட்டது. அந்த பதிலடி துர்க்கி எதிர்பார்க்காத அளவுக்கு துல்லியமானதும் தீவிரமானதுமாக இருந்தது. நண்பர்களே, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள் என்று நான் வழக்கமாக கேட்பதில்லை. சொல்லில் நியாயமிருந்தால் மக்கள் தாங்களாகவே ஆதரிப்பார்கள் என்பதில்தான் என் நம்பிக்கை. ஆனாலும் இன்று மட்டும் நான் பணிவுடன் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். இந்த விவகாரம் நம் நாட்டின் கீர்த்திக்கும் பாதுகாப்பிற்கும் சம்பந்தப்பட்டது. நீங்கள் என்னை நேர்மையான செய்தியாளன் என்று நினைத்தால் இச்சேனலை இப்போது சப்ஸ்கிரைப் செய்து இந்த வீடியோவை முடிவு வரை பாருங்கள். உண்மை ஒன்றுமே மறைவதில்லை. ஆனால் அதை தெளிவாக வைக்க உங்களின் ஒரு கிளிக் கூட பலம் தருகிறது. இப்போது கதையின் தொடக்கம் எங்கே? இந்தியாவும் கிரீஸும் சேர்ந்து கடற்படை பயிற்சி நடத்திக் கொண்டிருந்த சமயம் இது. கிரீஸுக்கும் துர்க்கிக்கும் இடையே உறவுகள் நீண்ட நாளாகவே கடினம். அப்படிப்பட்ட நிலைமையில் இந்தியா கிரீஸுடன் கூட்டு பயிற்சி நடத்துவது துர்க்கிக்கு பிடிக்கவில்லை. இந்தியா உடனே தனது போர்க்கப்பலை வெளியே எடுக்க வேண்டும், இல்லையெனில் விளைவு மோசமாக இருக்கும் என்று துர்க்கி அல்டிமேட்டம் கொடுத்தது. ஆனால் கேள்வி, இந்தியா எப்போது முதல் வெறும் குரைத்த சத்தத்துக்கு பயப்படும் நாடாக மாறிவிட்டது? இந்தியாவின் பதில் தெளிவு, நிலைமை மாறிவிட்டது. வற்புறுத்தினால் மறக்க முடியாத பதில் வரும்.
துருக்கி பதினெட்டு மணி நேர இறுதி எச்சரிக்கை கொடுத்தது. இந்தியா அதற்கு எதிராக பன்னிரண்டு மணி நேர அல்டிமேட்டம் கொடுத்தது. பாதையை விடுங்கள், இல்லையெனில் அடுத்த கட்ட நடவடிக்கையின் தாக்கம் நீண்ட காலம் நினைவில் இருக்கும் என்றது இந்தியா. இந்த சமிக்ஞை ஒரு வார்த்தை அல்ல, பக்கா செயல். INS திரிகண்டிலிருந்து ஒரே நேரத்தில் மூன்று BrahMos சூப்பர்சோனிக் குரூஸ் ஏவுகணைகள் பாய்ந்தன. கடலின் ஆழத்தில் இருந்து மேலே எழுந்து குறிக்கோள் திசையை நோக்கி அவை பாய்ந்தபோது மத்திய தரைக்கடலின் சூழ்நிலை ஒரு கணத்தில் மாறியது. முன்னேற முயன்ற துர்க்கிய கடற்படை திடீரென பின்வாங்கும் நிலைக்கு தள்ளப்பட்டது. இந்த ஏவுகணைகள் துர்க்கிக்கு மட்டும் அனுப்பப்பட்டவை அல்ல. செய்தி பறந்தது. இந்தியாவுக்கு எதிராக யாருமே நிற்க நினைத்தாலும், அது துர்க்கி ஆகட்டும், சவுதி அரேபியா ஆகட்டும், விளைவுகளை சந்திக்க வேண்டும். அதனால்தான் இந்த நடவடிக்கை துர்க்கியில் மட்டும் அதிர்வை ஏற்படுத்தாமல் வளைகுடா உலகத்திலும் அலைகளை எழுப்பியது. இது அவசரமாக எடுத்த முடிவு இல்லை. முன்கூட்டியே திட்டமிடப்பட்ட மூலோபாயத்தின் ஒரு பகுதி. துர்க்கி இப்படி ஒரு ஆக்கிரமிப்பு சைகை செய்யலாம் என்று இந்தியா கணித்திருந்தது. அதனால் முன்னதாகவே நான்கு முக்கிய பகுதிகளில் இந்திய போர்க்கப்பல்கள் எச்சரிக்கையுடன் நிறுத்தப்பட்டிருந்தன. ஒன்றை ஈரானுக்கு அருகே, ஒன்றை வடக்கு அட்லாண்டிக் நுழைவில், இன்னொன்றை ஜிப்ரால்டர் வாசலில், மற்றொன்றை கிழக்கு மத்திய தரைக்கடல் வழிச்சாலைக்கு அருகே. மூன்று திசைகளில் வலை விரிக்கப்பட்டதால் நீல நீரில் பயணம் செய்த எதையும் கண்காணிக்க இந்தியாவுக்கு சுலபமாயிற்று. துர்க்கி அல்டிமேட்டம் கொடுத்தவுடன் இந்தியா திட்டம் பி ஐ இயக்கத்தில் கொண்டு வந்தது. ரேடியோ புகழ்வுத் தடை, மின்னணு குழப்பம், செயற்கைக்கோள் வழி கண்காணிப்பு எல்லாம் ஒரே நேரத்தில். துர்க்கியின் கண்கள் காதுகள் குழப்பத்தில் போனது. சில மணி நேரங்களுக்குள் துர்க்கி தன்னுடைய கடற்படை கப்பல்களை பின்வாங்கச் சொல்லிவிட்டது. இந்த விஷயம் பின்னர் பேசிக் தீர்ப்போம் என்று மூக்கை சுருக்கியது. உண்மையில் நடந்தது என்ன? மூன்று துல்லிய ஏவுகணைகள் மட்டுமே பாய்ந்தது. ஆனால் அதில் ஒளிந்திருந்த செய்தி, உளவியல் தாக்கம், வலிமையின் வெளிப்பாடு இவை துர்க்கியை நேரில் போர் இல்லாமலேயே பின்வாங்க வைத்துவிட்டன. இப்போது ஒரு முக்கியமான கேள்வி. ஏன் INS திரிகண்ட இவ்வளவு ஆபத்தானது? எளிதாகச் சொல்வது, இது ஒரு வழிகாட்டும் ஏவுகணை பிரிகேட் கப்பல். கடலில் இயங்கிக் கொண்டே பல திசைகளில் பல வகை ஏவுகணைகளை ஒரே நேரத்தில் ஏவ முடியும். மேற்பரப்பில் வரும் கப்பல்களை தேடித் தாக்கும் ஏவுகணைகள், வான்வழியில் வரும் அச்சுறுத்தல்களை நிறுத்தும் வான் பாதுகாப்பு அமைப்புகள், நீருக்குள் மறைந்திருக்கும் அபாயங்களை கண்டுபிடிக்கும் சென்சார்கள், இதெல்லாம் ஒரே கப்பலில். அதோடு BrahMos வேகம்தான் அதன் ஆயுள். ஓசை மிஞ்சும் வேகத்தில் பாயும் இதன் தலை குறிக்கோளில் துல்லியமாக விழும். தாக்கும் முன் எதிரிக்கு பதில் சொல்ல நேரம் கூட கிடைக்காது.
ஆகவே மூன்று BrahMos என்ற இரண்டு சொல் மத்திய தரைக்கடலில் உள்ள யாருடைய காதிலும் ஒரு கடும் எச்சரிக்கை மணி போல ஒலிக்கும். இது வெறும் படைத்துறை விளையாட்டு அல்ல, இது இராஜதந்திரக் கணிதம். இந்தியா கடலில் இந்த அடியை காட்டியதுடன் ஐக்கிய நாடுகளில் நமது வெளிநாட்டு அமைச்சர் ச வாதிகமான செய்தி கொடுத்தார். இந்தியா இப்பொழுது மௌனமாக துண்டிக்கப்படும் நாடல்ல, உரிமைத் தளத்தில் நின்று உரிய பதில் பேசும் நாடு. துர்க்கியையும் இந்தியாவுக்கு எதிராக பேசும் வளைகுடா கூட்டாளிகளையும் அவர் நேராக பதிவு செய்தார். இதே பக்கத்தில் சீனாவுக்கும் ஒரு பாடம். தென் சீனக் கடலில் என்னுடைய சட்டம் நானே என்று விளையாட நினைப்பது எங்கேயும் செல்லாது. மத்திய தரைக்கடலில் அப்படியே விளையாட வந்த துர்க்கி இந்தியா இருக்கிற இடத்தில் இப்படி நடக்காது என்பதை நன்றாக உணர்ந்துவிட்டது. இந்தியாவின் நடவடிக்கை பாதுகாப்பு வரம்பில் மட்டுமில்லை, இது வளர்ந்து வரும் இந்தியாவின் மனநிலையை காட்டுகிறது. உலகப் பெருங்கடல்களில் இந்தியா ஓர் பார்வையாளர் அல்ல, ஓர் வடிவமைப்பாளர். வர்த்தக வழிகளின் பாதுகாப்பு, மனிதாபிமான மீட்புப் பணிகள், தீவிரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகள், கடல் சட்டத்தை பேணுதல், இதெல்லாம் ஒன்றாகவே செல்கிறது. இந்த ஒரு சம்பவமே அப்படி ஒரு முழு தளத்தின் சீல். இந்தியா ஏழு சமுத்திரங்களின் அலைகளில் கூட தனது இருப்பை நிறுவும் திறன் கொண்டது என்று உலகம் தெளிவாகப் பார்த்தது. இந்தியா கப்பல்களை திரும்பப் பெற வேண்டுமா, இல்லை மத்திய தரைக்கடலில் இருந்து அழுத்தத்தைத் தொடர வேண்டுமா என்ற கேள்வி இப்போது பலரின் உதடுகளில் உள்ளது. அதற்கான விடை நாட்களில் வரும். ஆனால் உறுதியாக ஒன்று, இந்தியா ஆசியாவுக்கு மட்டும் சுருங்கிய சக்தி அல்ல. கடலிலிருந்து ஐக்கிய நாடுகள் வரை மேடைகளின் எல்லா பக்கங்களிலும் திட்டமும் திறனும் உடன் நிற்கும் உலக சக்தி. இதயத்தில் அமைதியை வைத்தும் கையில் துல்லியத்தை வைத்தும் களத்தில் பலத்தை காட்டவும் இந்தியா தயார். இங்கே ஒரு சின்ன இடைவெளி. இந்தியா எப்போதும் அமைதி பாதையில்தான் இருந்தது. இன்று இப்படி ஒரு தீவிர நடவடிக்கை ஏன் என்று யாராவது கேட்கலாம். பதில் எளிது. அமைதி என்பது பலவீனம் அல்ல, அது தேர்ந்தெடுத்த தற்காப்பு. யாராவது அந்த அமைதியை சோதித்தால் சட்டம் உள்ளவரை, மரியாதை உள்ளவரை, முறை உள்ளவரை பதில் கொடுப்போம். அதுதான் இந்த நிகழ்வும். அலை மீது அலை மோதினால் எப்படி பெரிய அலை உருவாகுமோ அவ்வாறே அரசியல் அச்சுறுத்தல், கடற்படை ஆக்கிரமிப்பு, வானொலி தியாவுரை மூன்றும் சேர்ந்து பெரிய அலையான போது இந்தியா அதன் மீது நிலையாக நின்றது. நாங்கள் பின்வாங்க மாட்டோம் என்று சொல்லிவிட்டது.
துருக்கி, சவுதி அரேபியா போன்ற கூட்டாளிகள் இந்தியா சற்றே பின்வாங்கும் என்று தவறாக கணித்தார்கள். ஆனால் இப்போது அவர்கள் புரிந்து கொண்டார்கள், புதிய இந்தியா யாரிடமும் சாய்ந்து நிற்பதில்லை. INS Trikand காட்டிய வலிமை, BrahMos காட்டிய துல்லியம், கண்காணிப்பு அமைப்புகள் காட்டிய விழிப்புணர்வு, இவை அனைத்தும் சேர்ந்து ஒரு எச்சரிக்கையை உலகிற்கு கொடுத்தது. இந்தியாவை தடுக்க முயன்றால் அதன் விளைவு மிகவும் கடுமையாக இருக்கும். இந்த சம்பவம் நம் தன்னம்பிக்கையின் அடையாளம். இன்று ஒவ்வொரு இந்தியரின் இரத்தத்தில் ஓடுவது ஒரு மாற்றம். நாம் முடிவெடுப்போம், நாம் பாதுகாப்போம், நாம் முன்னிற்கிறோம் என்ற உறுதி. பிறர் அனுமதி கேட்டு ஓட வேண்டிய காலம் இல்லை, அஞ்ச வேண்டிய காரணமும் இல்லை. அறிவியலில் முன்னேற்றம், தொழில்நுட்பத்தில் தன்னாட்சி, இராஜதந்திரத்தில் துல்லிய கணக்கு, படைத்துறையில் உகந்த தயார்ப்பு, இவையெல்லாம் ஒன்றாக இணைந்தால் இந்தியா உண்மையில் உலக சக்தியாக மாறும் பாதையில் இருக்கிறது என்பதை இந்த கடற்படை நிகழ்வே நிரூபித்துவிட்டது. இது ஒன்று மாதிரி வெற்றி அல்ல, இது ஒரு மறுபிறப்பு, நம் சுயமரியாதையின் மறுபிறப்பு, நம் கடல்சார் மரியாதையின் மறுபிறப்பு. இந்திய கொடி ஏறும் வரை, அந்த கொடி அலைவிடும் வரை இந்தியா மௌனமாக இருக்காது, தகுந்த பதிலைத் தரும் என்று ஒவ்வொரு எதிரிக்கும் இந்த நிகழ்வு நினைவூட்டும் என்பதில் ஐயமில்லை. நீங்கள் கூட இதையே உணர்ந்தால் கருத்து பொருத்து பெட்டியில் ஜெய் ஹிந்த் என்று உறுதியாக எழுதுங்கள். இந்த கதை நம்முடையது, இந்த பெருமை நம்முடையது. இனி வரவிருக்கும் நாட்களில் இப்படிப்பட்ட கணக்கான தகவல் நிரம்பிய ஆழமான விளக்கங்களுடன் கூடிய பிரத்யேக செய்திகளை உங்களுக்கு கொண்டு வருவோம். நண்பர்களே, இதுதான் புதிய இந்தியாவின் புதிய குரல். அமைதியை விரும்பும் சக்தி, ஆனால் சவால் வந்தால் BrahMos-ஐ வைத்தே பதில் சொல்வது.